சவுத்து தமிழ்நாடு weatherman என்கின்ற அஃபிஷியல் இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய இன்ஸ்டாகிராம் ஆப்பை ஓப்பன் பண்ணி இப்போயே ஃபாலோ பண்ணுங்கள். தென்னிலங்கை முதல் குமரிக்கடல் வரை நிலவி வரும் காற்று சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழைப்பொழிவு விடிய விடிய வெளுத்து வாங்கியிருக்கிறது. இந்த நிலையில் தமிழகத்தில் அதிகபட்சமாக தஞ்சாவூர் மாவட்டத்தில் பதினாறு சென்டிமீட்டரும், அதிராமப்பட்டினத்தில் பத்து சென்டிமீட்டரும், தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் பத்து சென்டிமீட்டருக்கு கூடுதலாக மழை பதிவாகியிருக்கிறது. நேற்றைய தினம் பல்வேறு தமிழக தென் தமிழக மாவட்டங்களிலும் உள் தமிழக மாவட்டங்களிலும் கனமழையும் மிக கனமழையும் பதிவாகியிருக்கிறது. நேற்றைய தினம் எதிர்பார்க்கப்பட்டது போலவே தமிழ்நாட்டில் அநேக இடங்களிலும் பரவலாக மழை பெய்திருக்கிறது. இந்த நிலையில் தற்போதைய நிலவரப்படி இலங்கையுடைய தென்னிலங்கை முதல் குமரிக்கடல் இடைப்பட்ட பகுதிகளில் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவி வருகிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு இலங்கை அருகே நிலவும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்களிலும் தென் தமிழக மாவட்டங்களிலும் கனமழையும் கனமுதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் மத்திய தமிழக உள் கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் பரவலாக கனமழை எதிர்பார்க்கலாம். மேலும் வட மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்களில் தொடர்ந்து மழை பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விருதுநகர், தேனி, தென்காசி மற்றும் ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையும் இன்று இரவு மற்றும் நள்ளிரவு நேரங்களில் தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி மற்றும் தேனி, தென்காசி, விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் எச்சரிக்கை என்பது தென் தமிழக மாவட்டங்களுக்கு விடுக்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் பொறுத்தவரையில் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளிலும் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழையும் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையும் மிக கனமழைக்கென எச்சரிக்கையும் விடுக்கப்படுகிறது. திருச்சி மற்றும் சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பரவலாக கனமழையும் சில இடங்களில் மிக கனமழைக்கென எச்சரிக்கையும் விடுக்கப்படுகிறது. திருச்சி, திண்டுக்கல் மற்றும் மேற்கு மற்றும் தென்மேற்கு திருப்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் ஓரிரு இடங்களில் கனமழையும் மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோயம்புத்தூர், நீலகிரி மற்றும் தமிழ்நாட்டின் ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழையும் காற்றுடன் கூடிய மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுகிறது. கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, ஒசூர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக மழை எதிர்பார்க்கலாம். கனமழையும் சற்று மிக கனமழை அளவில் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகம் எங்கும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு அநேக இடங்களிலும் பரவலாக மழையும் கடலோர தமிழக மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழையும், தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் மிக கனமழையும், மத்திய உள் தமிழக மாவட்டங்களில் கன முதல் சற்று மிக கனமழை அளவிலும் எச்சரிக்கை என்பது கொடுக்கப்படுகிறது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், பாக் ஜலசந்தி, தென்கிழக்கு வங்கக்கடல், இலங்கையை ஒட்டியிருக்கக்கூடிய கடல் பகுதிகளுக்கு மீன்பிடிக்க செல்லும் போது கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கும்படி அறிவுறுத்தப்படுகிறார்கள். இந்த சுழற்சியின் மையம் மற்றும் இதோடைய நகர்வு அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மன்னார் வளைகுடாவை நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக படிப்படியாக மேலும் மழையின் த தீவிரத்தன்மை என்பது தமிழகம் மற்றும் புதுவையில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கலாம். குறிப்பாக தமிழ்நாட்டின் தென் தமிழக மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் மழை தொடர் மழையாக இனிமேல் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இடைவிடாது மழை பெய்து கொண்டே இருக்கும். கடலோர தமிழக மாவட்டங்களில் இடைவிடாது அடுத்த மூன்று தினங்களுக்கு கனமழை இருந்து கொண்டே இருக்கும். மேலும் அதீத கனமழைக்கான வாய்ப்புகளை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டின் ராமநாதபுரம், தூத்துக்குடி மற்றும் விருதுநகர், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்களில் அதீத கனமழை இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டருக்கு மேல், இரநூத்தி இருபது மில்லிமீட்டருக்கு மேல் அதீத கனமழைக்கான எச்சரிக்கையும் தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை மற்றும் விருதுநகர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏற்கனவே கனமுதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதீத கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை முதல் மிக கனமழையும் ஒரு சில இடங்களில் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. சீர்காழி, சிதம்பரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. மயிலாடுதுறை அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் அதீத கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது காணப்படுகிறது. சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையும் அவ்வப்போது விட்டு விட்டு சற்று மிக கனமழை அளவிலும் மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த சுழற்சியின் தீவிரம் பதினேழு மற்றும் பதினெட்டு தேதிகளில் வலுப்பெற்ற நிலையில் இருக்கும் என்கின்ற காரணத்தினால் இன்றைக்கும் நாளைக்கும் மழைப்பொழிவை பொறுத்தவரையில் அதீத கனமழையாக இருந்தாலும் நிதானமான மழைப்பொழிவாக இருக்கும். பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் சூறை காற்றுடன் கூடிய மழைப்பொழிவாக இது தீவிரமடையக்கூடும் என எதிர்பார்க்கலாம். இதனால் கடலோர தமிழக மாவட்டங்களிலும் தமிழ்நாட்டின் இதர மாவட்டங்களிலும் தென் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் கடலோர மாவட்டங்களிலும் பாதுகாப்புடன் பொதுமக்கள் இருப்பது நல்லது. மேலும் சுரங்க பாதைகள் மற்றும் மழைநீர் தேங்கக்கூடிய பகுதிகளுக்கு அடுத்த இரண்டு தினங்களுக்கும் மூன்று தினங்களுக்கும் கவனமாக இருக்க வேண்டும். நீர்நிலைகளின் அருகாமையில் செல்வதை தவிர்க்க வேண்டும். மேலும் ஆறுகள் மற்றும் ஆற்றங்கரையோர பகுதிகளிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்ட பகுதிகளிலும் பலத்த சூறைக்காற்றுடன் கூடிய கனமழை இருக்கின்ற காரணத்தினால் சுற்றுலா பயணிகள் அந்த பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். பெரும்பாலும் இந்த காலகட்டத்தில் நாம் ஏற்கனவே கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடியே ஒரு எச்சரிக்கை என்பது தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் இப்போதும் அதே சூழ்நிலை தான். மிக கனமழைக்கான எச்சரிக்கை என்பது தமிழ்நாட்டின் நீலகிரி தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக மலையோர பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழை இருக்கும்போது காற்றற்று வெள்ளங்களும் மரங்களும் நிலச்சரிவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தினால் முன்னெச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்திருக்கின்ற காரணத்தினாலும் தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு சுற்றுலா பயணிகளை பொறுத்தவரையில் செல்ல வேண்டாம் என்கின்ற அறிவுறுத்தல்களை எங்களுடைய யூடியூப் சேனல் மூலியமாக நாங்கள் இருபத்தி ரெண்டாம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலை ஒட்டியிருக்கக்கூடிய தென்மேற்கு வங்கக்கடல் அருகே ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது.
அறிவுறுத்தலையும் எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இதில் முக்கியமாக.
இந்த தாழ்வு பகுதி தமிழகம், புதுவை மற்றும் வடக்கு ஆந்திராவை நோக்கி நகரலாம் என எதிர்பார்க்கிறோம். அல்லது மியான்மர், மேற்கு வங்கம், வங்கதேசம், ஒடிஷா உள்ளிட்ட பகுதிகளை நோக்கியும் இந்த புயல் சின்னம் நகரலாம். எனவே இந்த நிகழ்வு நம் அருகே இருக்கும் வரை கவனமுடனும் இருபத்தி ரெண்டு மாவட்ட ஆட்சியர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை ஏற்கனவே தமிழ்நாட்டு பேரிடர் மேலாண்மை துறையிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக பொதுமக்கள் அரசாங்கம் சொல்லக்கூடிய நடவடிக்கைகளை பின்பற்றி இருக்குமாறு அறிவுறுத்த.